ரெட்ரோ திரைப்படம் உலகம் முழுவதும் ரூபாய் இருநூத்தி முப்பத்தி நாலு கோடி வசூலித்ததா படக்குழு தெரிவிச்சிருக்குங்க. டூ டி நிறுவனம் மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் நிறுவனம் இணைந்து தயாரித்த ரெட்ரோ சக்தி ஃபிலிம் ஃபேக்டரி வெளியிட்ட இந்த படத்தில் சூர்யா, பூஜா ஹெக்டே, நாசர், ஜெயராம், ஜோஜு ஜார்ஜ், கருணாகரன் உள்ளிட்ட பலரும் நடிச்சிருக்காங்க. சந்தோஷ் நாராயணன் அவர்கள் இசையமைச்சிருக்காரு. பெரும் எதிர்பார்ப்புடன் வெளியான ரெட்ரோ திரைப்படம் விமர்சன ரீதியாக பெரிதாக எடுபடலை என்றாலும் வசூல் ரீதியாக குறை வைக்கலைங்க. இந்த படத்தை பார்த்துட்டு ரஜினி உள்ளிட்ட பிரபலங்கள் படக்குழுவினருக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில ரெட்ரோ திரைப்படம் உலகம் முழுவதும் ரூபாய் இருநூத்தி முப்பத்தி நாலு கோடி வசூலித்ததா படக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்கு. எனினும் இது தொடர்பாக வெளியிட்ட போஸ்டர் ஓரத்தில் திரையரங்கு மற்றும் திரையரங்கு அல்லாத வசூல் சிறிதாக குறிப்பிட்டிருக்கு. இதன் மூலமாக திரையரங்கு வசூலுடன் சேர்த்து ஓடிடி சேட்டலைட் உரிமை உள்ளிட்டவைக்கான தொகையையும் இதில் அடக்கம் என்பதை படக்குழு மறைமுகமாக குறிப்பிட்டதா தெரியுதுங்க. எனினும் இதனை வைத்து நெட்டிசன்கள் பலரும் படக்குழுவை விமர்சித்து வராங்க. இதுவரை திரையரங்க வசூல் நிலவரம் மட்டுமே மற்ற படங்களுக்கு வெளியிட்டு வந்த நிலையில புதிதான திரையரங்கு அல்லாத வருவாயையும் சேர்த்து ஒட்டுமொத்த வசூலாக காட்டுவது எப்படி சரியாகும்னு கேள்வியும் எழுப்புறாங்க.